ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். எல்லாருக்கும் நமஸ்காரம். வர ஆகஸ்ட் 3ஆம் தேதி 3/8/2025 அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி அனுஷ மகோத்சவம் வருது. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கார்த்தால 8 மணிக்கு சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய பார்சன் நகர் அங்கே இருக்கக்கூடிய ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சத்சங்கம் ட்ரஸ்ட் அவருடைய வளாகத்தில் கார்த்தால 8 மணி ஆரம்பித்து மகாகணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், ஆயுஷ்ய ஹோமம், ஆவஹந்தி ஹோமம், நக்ஷத்திர ஹோமம், அதனுடன் கூட சப்தரிஷி ஹோமம், க்ஷிப்ரப்பிரசாத கணபதி ஹோமம், சௌபாகியலக்ஷ்மி ஹோமம், பாலகிருஷ்ண ஹோமம், ஸ்ரீ கல்கி மூலமந்திர ஹோமம், பூவராக ஹோமம் இதெல்லாம் நடக்க போகிறது. சப்தரிஷி ஹோமம் இது வந்து எதுக்குன்னு கேட்டீங்கன்னா சப்தரிஷிகளை உத்தேசம் பண்ணி பண்ணக்கூடியது. ரிஷி பஞ்சமிங்கிற உற்சவம் வருது, அதுக்காக இந்த சப்தரிஷி ஹோமம் பண்ணுறோம். ரிஷி பஞ்சமி விரதம்னு பொம்மாட்டிகள்லாம் எடுத்துப்பா, சப்தரிஷிகளை உத்தேசம் பண்ணி எடுத்துக்கூடிய விரதம். அந்த விரதம் வருதுங்கிறதுனால அதை உத்தேசம் பண்ணி சப்தரிஷி ஹோமம், க்ஷிப்ரப்பிரசாத கணபதி ஹோமம். அடுத்த மாதம் பிள்ளையார் சதுர்த்தி வருது, அதனால் க்ஷிப்ரப்பிரசாத கணபதி ஹோமம். க்ஷிப்ரப்பிரசாதம் அப்படின்னா உடனே நினச்ச மாத்திரத்தில் நம்ம நினச்சதை நடத்தி கொடுக்குற சுவாமி க்ஷிப்ரப்பிரசாத கணபதி. அதுக்கப்புறம் சௌபாகிய லக்ஷ்மி ஹோமம். வரலட்சுமி நோன்பு வந்துட்டுருக்கு. 8ஆம் தேதி வரலட்சுமி நோன்பு, ஆகஸ்ட் 8. அதனால் அம்பாளை உத்தேசம் பண்ணி சௌபாகிய லட்சுமி ஹோமம். அதுக்கப்புறமா 16ஆம் தேதி கோகுலாஷ்டமி உற்சவம் வருது. அதனால் கிருஷ்ண பகவானை உத்தேசம் பண்ணி பாலகிருஷ்ண ஹோமம். அதுக்கப்புறமா 24ஆம் தேதி கல்கி ஜெயந்தி வருது, கல்கி பகவானோட ஜெயந்தி. அதனால் அவரை உத்தேசம் பண்ணி கல்கி மூலமந்திர ஹோமம். அப்புறம் பூவராக ஹோமம், பூமி லாபத்துக்காக பூவராக ஹோமம். இந்த விசேஷமான ஹோமங்கள் எல்லாத்துலேயும் கலந்துக்கோங்க. நம்ம நினச்சதெல்லாம் சுவாமி கண்டிப்பாக நடத்தி கொடுப்பார், இதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். நம்பிக்கையோடு எல்லாத்துலேயும் கலந்துக்கோங்க. இதில் போட்டிருக்கிற ஹோமங்கள்லாம் அந்தந்த காலத்தை உத்தேசம் பண்ணி பண்ணக்கூடியது, அவளோட அபீஷ்டங்கள்லாம் நிறைவேற்றி கொடுக்கக்கூடியது. அதனால் யாரும் இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் முழு மனசோடு கலந்துக்கோங்க. அதுக்கப்புறமா கோதண்டராம சுவாமி கோயில் வெஸ்ட் மாம்பலத்தில் மகாபெரியவா குடில் ஏற்பாடாயின்னு இருக்கு. அந்த குடிலோட வேலைகள்லாம் நல்லா துரிதமாக சீக்கிரமாக நடக்கணும். அதுக்கான வேலைகள்லாம் எந்த விதமான விக்னமும் இல்லாமல் சீக்கிரம் நடக்கணுங்கிறதுக்காக பூவராக ஹோமம் இதில் சேர்த்துட்டுருக்கோம். அதுலேயும் கலந்துக்கோங்க. உங்களால் முடிஞ்ச காணிக்கையை அதில் செலுத்துங்கோ. எல்லாருக்கும் எல்லா விதமான அபீஷ்டங்களும் கிடக்கணும் பெரியவாளை பிரார்த்தனைக்கிறேன். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா முதல் வேலையா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ தொடர்பான உங்கள் கருத்துக்களை அவசியம் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். அப்புறம் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஓம் ஸ்ரீ மா பெரியவா சரணம் என்று எழுதுங்கள். வணக்கம்.